ஏன் கோபால் இன்னைக்கு விசேஷமான நாள், நீ கோயிலுக்கு போல எங்க வந்திருக்க? கிணத்துக்கு கோயிலுக்கு போனானே சின்னதாய்க்கு நல்லபடியா பிள்ளை பிறக்கணும்னு சாமி கிட்ட வேண்டிட்டு தானே கோயிலுக்கு வா, அங்க வந்திருக்க. அங்கதான் என்னைக்கு வந்துக்கலாமா? இதா ஓடி போது இன்னைக்கு கிணத்துக்கு வர்றது.
கோயிலுக்கு தான் என்ன வேலை போனோம்னா இன்னைக்கு என்ன விசேஷமான இன்னைக்கு கண்டிப்பா கோயிலுக்கு போகணுமா அப்படி? இன்னைக்கு என்ன நாள்?
ஏன் கோபால் இன்னைக்கு என்ன நாளும் தெரியாது. நம்ம ஊர் மக்கள் பூரா இன்னைக்கு எங்க போறா? இன்னைக்கு எல்லா ஆளையும் கோயிலுக்குலாம் போய் நிப்பா. இன்னைக்கு தான் சாமி கும்பிட்டா கும்பிட்டபடி இன்னைக்கு தான் சாமியை பார்த்தபடி கோயிலுக்கு ஓடுவாங்க தலைதிரிக்க. இவன் என்னன்னா வீட்டுக்கு போவேன் கிணத்துக்கு போவேன் வீட்டுக்கு போவேன் கிணத்துக்கு போவேன் இருக்கான் பாரு. ஒண்ணும் தெரியாது போல எனக்கு. கேலண்டர் பாத்தியா பாக்கலையா இன்னைக்கு நீ?
பல்லெடுத்து போற அன்னைக்கு எத்தனை நாள் லீவு, எத்தனை நாள் பள்ளியோட சனி ஞாயிறு எப்போ வரும்னு காலண்டர் பார்த்த காலம் உண்டு. இப்ப காலண்டர் பார்த்து என்ன ஆகுது? இப்போ பொங்கலா தீபாவளி அப்ப மாதிரி மட்டும் காலண்டர் லேசா திருப்பி பார்த்தேன் மாதிரி ஒரு நாள் காலண்டர் பார்க்கல, ஒன்னே பார்க்கல. என்ன நாள் நீங்க தான் சொல்லுங்களே, சொல்ல மாட்டேங்கலாம் வாய திறந்து.
என்ன கோபால் நீ இப்படி உலகம் தெரியாத ஆளா இருக்க? இன்னைக்குதான் குலதெய்வ கோயிலுக்கு எல்லாரும் சாமி கும்பிட்டு வருவாங்க. இன்னைக்கு உத்திரம்லாம் இன்னைக்கு தான் கும்பிட போவா சாமி. இன்னைக்கு தான் கண்டிப்பா கும்பிடணும் பாவா. நீ இது கூட தெரியாம இங்க கிணத்துல வந்து நிக்க ஆளுக்கு முன்ன போய் சாமியை கும்பிட்டா போ. சாமியை கும்பிட்டு மித்த வேலையை பாரு போ. இன்னைக்கு சாமியை கும்பிடு.
இன்னைக்குதான் பங்குனி உத்திரமா, நான் இன்னும் பத்து நாள் இருக்கு போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். கடலை போடணும்னு நினைச்சேன், கடலை போட்டு பையன் போகலாம், இன்னும் பத்து நாள் இருக்கு, அதுக்கு முன்னாடி கடலை எல்லாம் முளைச்சிடும் அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னைதான் பங்குனி உத்திரமா சின்னதா இருக்கும்போது சொல்லுவா, ஏங்க நம்ம நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவோம், எனக்கு கோயிலுக்கு போகணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு அவ தான் அடிக்கடி சொல்லிட்டே போய் வரோம். அப்ப அவ இல்லையா, ஞாபகப்படுத்த ஆள் இல்லையா, எனக்கு மறந்தே போச்சு. இன்னைதான் பங்குனி உத்திரமா, இது தெரியாம போச்சு.
ஏன்னா கோபால் நாங்க குடும்பத்தோட போலான்னு இருக்க. நீ உங்க அப்பா தான் கூட்டிட்டு வாரியா எல்லாம் சேர்ந்து போயிட்டு வந்துருவோம். ஒரு வண்டியை பிடிச்சி இல்ல தனித்தனி வண்டியை பிடிச்சி தனித்தனியா போன மாதிரி இருக்குதுன்னா ஒரே குடும்பமா போயிட்டு வந்த மாதிரி இருக்கும். நீ வாரியால நீ என்ன சொல்ற?
வண்டி பிடிச்சா போனீங்கல்ல, வண்டி பிடிச்சு போனா நிறைய செலவாகுமே. அந்த ஊருக்கு தான் பஸ் போது, நம்ம பஸ்ல போயிட்டு போனதுல அந்த ஊருக்கும் பஸ் போகுது, நம்ம ஊருக்கும் பஸ் வருது. மாதிரி வண்டி எதுக்கு பிடிச்சி செலவு பண்ணுவானா? எல்லாரும் பஸ்ல போயிட்டு பஸ்ல வந்துருவோம் மொத்தமா.
ஏன்னா மித்த நாளே மாதிரிலாம் இன்னைக்கு அவ்வளவு லேஸ்ல சாமி கிட்ட போயிட முடியாது. இன்னைக்கு சரியான கூட்டம் இருக்குன்னா நீ வேற பங்குனி உத்திரம் நம்ம நினைச்ச நேரத்துக்கு சாமி கும்பிட்டு பஸ் பிடிக்கணும், பஸ் எல்லாம் பிடிச்சி வர முடியாது. பஸ் சரியான கூட்டமா இருக்கும். முந்தைய மாதிரி ஆள் இல்லாம இருக்காது. இப்ப எல்லா பஸ்ஸும் கூட்டமா தான் இருக்கும். ஒரு பஸ்ஸும் காலுக்கு இடம் இருக்காது. நம்ம வண்டி பிடிச்சி போனா நம்ம சரிக்கு சாமி கும்பிட்டோமா பையன் நிதானமா இருந்தோமா வந்தோமான்னு வரலாம். பஸ்ஸுக்கு போனா பஸ் போயிருமா பஸ் போயிருமா அவசர அவசரமா சாமி கும்பிட்டும் கும்பிடாம வரணும். பஸ்ல போனா சரி வராது. நம்ம வண்டி பிடிச்சி போயிருந்தோம். இப்ப எல்லாரும் வண்டி பிடிச்சி தான் போறாங்க. யாரு இப்ப பஸ்ல போறா?
எனக்கு நீ பங்குனி உத்திரம் தெரியாமலா போச்சு. அதனால கிணத்துக்கு வந்துட்டு எல்லாம் காலம்பரம் எஞ்சி குளிச்சு எடுத்து நான் ஒரே ஆளை எதிர்பார்க்காம கோயிலுக்கு போய் சேர்ந்தப்ப என்னத்து சாமி கும்பிட்டு திரும்பி போனா வீட்டுக்கு. எனக்கு தெரியாமலா போச்சு. சரி நான் கிளம்பி போய் பஸ் ஸ்டாண்ட்ல நிக்க, நீங்களும் எல்லாரும் சாயந்தரம் கிளம்பி வாங்க, சாயந்தரம் போயிருவோம். யாத்தா யாத்தா யாத்தா, இப்பதான் கிணத்து போகும்போது வீட்டுல இருந்த மாதிரி இருந்துச்சு, கஞ்சி காய்ச்ச மாதிரி இருந்துச்சு. திரும்பி வந்து பார்க்கும்போது ஆளை காணோம், வீடெல்லாம் திறந்து கிடக்கு. யாத்தா யாத்தா எப்பா எப்பா, ரெண்டு பேரையும் ஆளகானு எங்கேயாவது கதலக்க போயிரும் வாய் பார்க்கணும். ரெண்டு பேரும் மெயின் அலைவா போற வீட்டு பேரும் திறந்து போட்டு எங்க போன நாய் எல்லாம் வீட்டுக்குள்ள வந்துடும், ஆளே இல்லைன்னா எங்க போன? யாத்தா யாத்தா, இவன் நேரம் கூட்டாச்சு ஆளைங்கானு ஒருத்தங்க. யாத்தா
ஏல என்ன இப்படி கத்தி கிடக்கா? ஆத்தா ஆத்தான்னு கொல்லவத்துல அங்க பாத்திரமா கழுவு போனா இப்பதான் போன பாத்திரத்தை எடுத்து கழுவுன்னு பின்னாடி என்ன ஆத்தா ஆத்தான்னு கத்தி கிடக்கா? கிணத்து தானே போறேன்னு அதுக்குள்ள வந்து நிக்க அங்க வந்து வீட்டுல வந்து ஏன் அங்க சோழி ஒண்ணு செய்யல, அதுக்குள்ள வீட்டுக்கு கண்டவங்க என்ன செய்யுது? எங்க வந்து ஆத்தா ஆத்தான்னு கத்தி கிடக்க?
ஆத்தா என்ன பெத்த கூறுகட்ட ஆத்தா, இப்படி இப்படி வந்து காலண்டர் தாலையே புரட்டிக்கிட்டு இருப்பியா? அந்த நாள் அது இந்த நாள் இது, அன்னைக்கு அது செய்யணும் இன்னைக்கு இது செய்யணும்னு புரட்டிக்கிட்டு இருப்பியா? இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? இன்னைக்கு பங்குனி உத்திரம், கோயிலுக்கு போனோமா? இன்னைக்கு காலண்டர் படல எந்திரிச்சு காலண்டர் முடிஞ்சதான் முடிப்பியா? காலண்டர் பார்த்தாதான் நாள் விளங்கும்பியா? இந்த காலண்டர் பாத்தியா பாக்கலையா? சாமி கூட போனோமா? ஊராளுக்கு பூரா சாமி கும்பிட போகுது. நம்ம கிணத்துக்கு போவோம், பாத்திரம் கழிட்டு கிடக்க வேற எங்க ஊருக்குள்ள வாத்தா கோயிலுக்கு போய் எல்லாரும் கோயிலுக்கு போனாலும் வண்டி பிடிச்சு வா, நம்மளும் போயிட்டு வந்துருவோம். ஒரு எட்டு
அட பாவி பையல, காலையில கூட காலண்டர் பாத்தனால பங்குனி உத்திரம்னு ஒண்ணு போடலையே. பொடி எதுக்கு போட்டிருந்தானா? கண்ணாடி போட்ட அளவு கண்ணு தெரியலையே. வயசான காலத்துல என்னத்த கண்ணு தெரியுது, ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. எழுத்து போறா ரெண்டு ரெண்டா தெரியுது. பாத்தனே ஒண்ணும் தெரியலையே. நீ யாரு பாத்தனால காலண்டர்? சரி சரி, நீ பங்குனி உத்திரமா சொல்றது சரி, வா கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோம். ரேட்டும் அப்பனை வர காரணம் உங்க அப்பா எங்க போனாரு தெரியலையே.
சரி அத்தா, நான் போய் கொல்லபத்துல குளிச்சுட்டு வரேன். தண்ணி இருக்கா தொட்டில? தண்ணி இல்லையா? அப்ப வந்தது பிறகு குளிச்சுட்டு வரதுல எல்லாம் சேர்ந்து போய் சாமி விட்டுதுரும். முதல்ல நீ குளிச்சு கிளம்பு. நீ கிளம்புறது ரொம்ப நேரம் ஆகும். அந்த குதிரை கொண்டு அங்க பண்ணு இங்க பண்ணு கண்ணாடி எல்லாம் பொட்டை கண்ணு சேலை கண்ணு ஒண்ணுன்னா தேடி தலைவர் கிளம்புறதுக்கு ரொம்ப நேரம் ஆக்கிரும். ஆத்தா நீ பஸ் கிளம்பு, நான் கிளம்பு, அடுத்து அப்பா வந்து அப்பா கிளம்பு, மூணு பேரும் ஒரு எட்டு போயிட்டு வந்துருவோம். வருஷத்துல ஒரு நாள் கோயிலுக்கு போறோம், அன்னைக்கு போகாம இருந்தா எப்படி நல்லா இருக்காது. எல்லாரும் போயிட்டு அப்புறம் நம்ம பண்ண ஏன் கோபால் நீ போலையா போலையா பாக்க ஆளுக்குறோம். அதனால ஒரு எட்டு போயிட்டு வந்துருவோம்.
ஏன்னா விடிய காலத்துல கோயிலுக்கு போறோம் வரதுக்கு நேரம் இந்த புளிச்சோறு வேணா கிண்டி எடுத்துட்டு போவால, புளிசாதம் நான் வேணா கிண்டி வைக்க, நீ ஒரு வாழையில அரைச்சி நான் கூட குளிச்சுட்டு வந்து கிளம்பி போவோம்ல. எவ்வளவு சோறு வேணுமா வேண்டாமா?
தாத்தா நீ என்ன தெரிஞ்சு பேசிட்டு இருக்க தெரியுமா தெரியாத? கோயில் இன்னைக்கு அன்னதானம் போடாவில, கோயில் கொடை கொடுக்காத, நம்ம வேற வரி கொடுப்போம். அன்னதானம் போடா மாதிரி இங்க வந்து புளிசாதம் கிண்டி போவாங்க, புளிசாதம் கிடக்க. இப்ப கிளம்ப நீ கிளம்ப ரொம்ப நேரம் போய் குளிச்சு கிளம்புங்க. புளிசாதம் கிண்டா எலி சாதம் கிண்டா சொல்லிட்டு கிடக்க. கிளம்ப போய்
சரி சரி, சோறு வேண்டாம் போறேன். ஆத்தா நீ சோறு கிண்டி எடுத்துட்டு வந்தானே அப்படின்னு அங்க வந்து கேப்பியே. வயிறு பசிக்கு சோறு கொண்டு வந்தா வந்து சாப்பிட்டுட்டு போவாங்க. அங்க கடையில அநியாய விளைச்சலாம் நல்லாவும் இருக்காது அப்படின்னு சொல்லணும். உன்னொரு வார்த்தை கேட்டேன் அப்படின்னா போய் குளிக்க போறேன். ஏ என்ன கோபால குடும்பத்தோட வந்திருக்கீங்களா கோயிலுக்கு போனேன்? நான் பொண்டாட்டி மட்டும் இல்லைன்னா பொண்டாட்டி அங்க அனுப்பிட்டே பேர்காலத்துக்கு எல்லாம் குடும்பத்தோட வந்திருப்பேன். சரி சரி, கோயிலுக்கு போனோம்னா பாரு சுப்பு மேல பாரு, நல்ல மினுக்கு சிமிட்டு வந்திருக்காள. ஏன் மாடத்தி உனக்கு பொறுக்காத உன் தலையில முடி இல்ல, அதுக்குன்னு நான் மினுக்காம வர முடியுமா, தலை கட்டாம வர முடியுமா? நானே என் முடி வெள்ளையாயிட்டம் வந்து கவலை இருக்கல, நல்ல பூ வச்சு இன்னும் கொஞ்சம் மினுக்கு சிமிட்டா வந்திருப்பேனே, உனக்கு பொறாம என்ன பாக்குறதுக்கு. ஏன் வயசான காலத்துல என்ன மினுக்கு சிமிட்டு கேட்க, வாழ்ந்து முடிச்சாச்சு, பேரமேத்தி வந்தாச்சு, பாட்டி ஆயாச்சு, ஒண்ணு மினுக்கு சிமிட்டு என்ன ஆகாது. ஏன் சுப்பிரமணியனா கேளுங்க, நம்ம பொண்டாட்டியை மினுக்கு சிமிட்டிட்டு போறாங்க எங்கேயோ.
சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்கா சிலதை. கோயில் விட்டு ஊரு திரும்பனா சும்மா தேவையில்லாம பேச எவ்வளவு கோவப்படுத்திட்டு ஏன் சண்டை போட்டுட்டு இருப்பா? சும்மா இருக்க, எல்லாரும் கோயில் விட்டு ஊரு திரும்புவோம்.
ஏன் சுப்பிரமணியன் இன்னும் என்ன பொண்டாட்டி பையனவனா? ஐயா அப்ப இப்படி பொண்டாட்டி பையன் சாவதியா? பொண்டாட்டி பேசுன்னு சொன்னாலும் பேச போல, இல்ல பேச போல இப்படி எல்லாம் இருக்கணும் புருஷன்னா எனக்கு ஒருத்தன் இருக்கானு.
ஏ வண்டியை தான் பாருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறோம்னா நின்னுட்டு சண்டையாயிரும். சீக்கிரம் வண்டியை தான் பாருங்க, வண்டியில ஏறி கோயிலுக்கு போகும். சாமி கூட நேரம் ஆயிட்டா அங்க போய் சாமி பார்க்க முடியாது, சாமி போக முடியாது, கிட்ட நெருங்க முடியாது. உங்க வீட்டுல சோழியும் கிடக்கு, போனவா வந்த மாதிரி இருக்கணும். அங்க சோறு இங்க சோறுன்னு கதை போயிடாது. சீக்கிரம் வண்டியை பாருங்க, ஏறி போவோம் கோயிலுக்கு.
ஏத்த கோயில ஒரே கூட்டம்லயே இன்னைக்கு உத்திரம் சொன்னா பங்குனி உத்திரம்னா ரொம்ப கூட்டமா இருக்கு, சாமி கிட்டே போக முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஒரே ஆளுல கோயில வெறிச்சுன்னு கிடக்கு. நம்ம தான் வந்திருக்கோம். விடிய மணி வந்துட்டோமா? ஒரு ஆள் இல்லையே, கூட்டமா இருந்தா தான் நல்லா இருக்கும் கோயில பாக்குறது. வெறிச்சுன்னு கிடக்கு கோயில்.
ஏல கோபால வீட்லயே புளிசாதம் பண்ணி செஞ்சு எடுத்துட்டு வரப்ப இங்க வந்து சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னேன். இவன் உனக்கு என்ன, உனக்கு ஒண்ணும் தெரியாதா, என்ன புதுசா கேட்டுட்டு இருக்க? பங்குனி ஊத்தனா அங்க அன்னதானம் போடாவ அப்படின்னு எனக்கு ஒரு ஆளைங்கானு யார் அன்னதானம் போடுறதா? கோயில் வெறிச்சின்னு கிடக்க என்னச்சியே வயிறு வேற பசிக்கல, விட்டு போக நேரம் வேற ஆகும். சோறு கிண்டி கொண்டு வந்து நல்லா சாப்பிட்டு ஆற அவரம் மெதுவா போலாம் விட்டுங்க. கேட்டானா பெரியவன் மாதிரி பேசிட்டான்.
கூட்டமா இருந்தா எப்படி சாமியை பார்க்க? கூட்டம் இல்லாம இருந்ததுல சாமியை பார்த்து தரிசனம் பார்த்து சாமி கும்பிட்டு போகல. அதெல்லாம் சீக்கிரம் வந்திருக்கு. வீட்டுல சுவாலி கிடக்கு, சீக்கிரம் போகணும்னு சீக்கிரம் வந்திருக்கு. கூட்டம் ஒரு பத்து மணி ஆக்கலாம் வந்தா கூட்டம் வரும். நிக்க இடம் இருக்காது, அப்படி கூட்டம் வரும். மண்ணில் போட்டாலும் மண்ணுக்குள்ள வராது, அவ்வளவு கூட்டம் வரும் இன்னைக்கு. இப்ப கூட்டம் இல்லைன்னா நமக்கு நல்லதெல்லாம் சாமி விட்டு வேகமா வீட்டுக்கு போகலாம், சாப்பிட ஊருக்கு போய் சேர்ந்துடலாம்.
ஏன்னா கோபாலு அந்த கோயில் மேல அந்த மயில பாரு என்ன அழகா இருக்கு. அந்த மயில் இருக்கு கோயிலுக்கு ஒரு அழகு அந்த மாதிரி இருக்கு. அது பாட்டு வார போற ஆளை நல்லா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. வாழ்ந்தா அப்படி வாழணும். நம்மளும் இருக்க நாயப்படாத பாடு பண்ண வேண்டியதா இருக்கு ஒரு வயிற்றுக்கு. அது அது பாட்டு நின்னு பாக்கு பாரு, ஆளையில எப்படி பாக்கு பாரு.
முந்திலாம் மயில பாக்கணும் திருச்செந்தூர் கடலுக்கு போனாலும் மயில பாக்கலாம், திருச்செந்தூர் கோயிலுக்கு போனாலும் மயில பாக்கலாங்க. இப்ப எங்கன பார்த்தாலும் மயில பாக்கலாம். மயில முந்தி அதிசயமா பாக்கலாம், அண்ணா வருது மயில், என்ன வருது மயிலும். இப்ப கண்ணை மூடி கண்ணை திறந்தாலே மயில பாத்துலாம் போல. அப்படி மயில் தான் பெருத்து போச்சு. எங்கன பார்த்தாலும் ஒரே மயில் கூட்டமா தான் அலையுது. கோயிலுக்கு வந்தாச்சு, நடவாசல போய் சாமியை கும்பிட்டு வந்து உட்கார்ந்தாலும் ஒரு புண்ணியம் உண்டு. சும்மா வாசல நின்று கதை பேசிட்டு இந்த கதை பேச ஊர்ல இருந்து பேசிட்டு இருக்கலாம். அதுக்கு இவ்வளவு தூரம் வந்திருக்கு, வண்டி வண்டி பிடிச்சி செலவு வச்சு வாங்க உள்ள போய் சாமியை கும்பிட்டு வந்து செத்த நேரம் உட்காந்துட்டு போவோம். அப்ப சாமி என்ன அழகா காட்சி அளிக்கிற. இவ்வளவு கூட்டத்துல வந்து பார்க்க முடியுமா சாமியை? கிட்டே வர முடியாது. தூரத்துல நின்னு பார்த்தா சாமி தலை கூட தெரியாது, அப்படி கூட்டமா இருக்கு. இப்ப பக்கத்துல நின்னு என்ன அழகா பார்க்கலாம். கை கூப்பி கும்பிட்டாலே அப்படியே அழகா இருக்குமே. பக்கத்துல நின்னு சாமி கும்பிட்டாலும் கும்பிட்டமா இருக்கு. தூரத்துல நின்னு பார்த்தா ஏதோ ஒரு ஆளை பார்த்தமா இருக்கு. நல்ல வேளை நீ காலையில வந்த சாமி கும்பிடுறதுக்கு ஒரு பத்து மணி பன்னெண்டு மணி வந்தோமா கிட்டே வந்திருக்க முடியாது. ஏதோ கோபாலு சாமி நல்லா வேண்டிக்கால, பொண்டாட்டி நல்லா சுகப்பிரசம் பிறக்கணும், பிள்ளையும் நல்லா பிறக்கணும், எந்த குறை இல்லாம பிறக்கணும்னு சாமியை வேண்டிக்கால நல்லபடியா.
கடலே நல்ல வரும் மழையை தாரும் கடவுளே. மழை தண்ணி இல்லாம விவசாயத்துக்கு தண்ணி இல்லாம தட்டுப்பாடா இருக்கு. குளம்லாம் வெறும் குளமா காஞ்சி கிடக்கு. மழை தண்ணி வந்து குளம்லாம் நிரம்பட்டு ஒரு நோய் நொடி இல்லாம பயிர்லாம் நல்லா வரட்டும். ஆடு மாடுலாம் செழிக்க நல்ல தண்ணி பெருகட்டும் கடவுளே. கூட்டம் கூட்டம் இல்ல சாமி கும்பிட்டு திரும்ப என்ன கூட்டம் வந்தா அலமோதிட்டா. நல்ல வேலை போய் சாமி கும்பிட்டு வந்த வாசல் நின்னு பழம் கொண்டுட்டு இருக்காம. இப்பவுமே சாமி கூட போனா கிட்டே போக முடியாது, அவ்வளவு கூட்டம் ஆயிருக்கும். இனிமே எங்க சுத்தி பார்க்கணும்னா சுத்தி பாருங்க, மாதிரி வீட்டுக்கு கிளம்புவோம். சுத்தி நேரத்துல என்னத்தை சுத்தி பாக்குறீங்க? இல்ல சாமி கும்பிடணும்னு வந்தா சாமியை கும்பிட்டாச்சு. சுத்தி பார்க்க சுத்தி பார்க்க செலவு தான் ஆகும். கையில ரூபாய் இல்ல, ஒண்ணு இல்ல. வாங்க சத்தாண்டா வீட்டுக்கு போவோம். அங்க பார்த்தா எங்க பார்த்தா அதை வாங்கணும் இதை வாங்கணும்னு ஆசையா இருக்கும். கையில ரூபாய் வேற இல்ல நிச்சய.
அதுவும் சரிதான், சுப்பிரமணியன் சொல்லுதான் சரி. சுத்தி பார்க்க சுத்தி பார்க்க ஆசையா இருக்கும். அந்த பொருள் வாங்கணும் இந்த பொருள் வாங்கணும், அதை வாங்கலாமா இதை வாங்கலாம் நினப்பு கொடுக்கும். கையில அஞ்சு பைசா இல்ல, வருமானத்துக்கு ஒரு வழி இல்ல, மழை தண்ணி இல்ல, ஒண்ணு இல்ல. இருக்கிற ரூபாய் எங்க வந்து செலவு பண்ண சுவாத்துக்கே வெளியில போவோம். வாங்க வாங்க வீட்டுக்கு கிளம்புவோம். சாமியை கும்பிட்டாச்சு, வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதானே. ஒண்ணு அங்கடி உத்தரம் அதுவும் தேங்காய் பழம் விலை அநியாய விலை. இந்த தேங்காய் கடை வச்சிருக்கான் அநியாய கிராக்கி பண்ணுதான். ஒரு ரூபா முன்ன பின்ன விட்டு கொடுக்க மாட்டான். அவன் சொல்லுற விலைக்கு தான் வேணுங்க. நல்ல விலை கூட்டாதுக்கு முன்னே சாமி கும்பிட்டு வெளியே வேண்டாம். இன்னும் கூட்டம் ஏற வேற, இன்னும் விலையும் ஏறும். அநியாய விலை சொல்லுவானோ போல. இன்னைக்கு வித்தாதான் வித்தபடின்னு என்ன விலை வச்சு விற்கானோ. சரி சாமி கும்பிட வேற அவளை கொஞ்சம் குறைச்சு விலையை கொடுப்போம் அப்படிலாம் கிடையாது. அவன் இஷ்டத்துக்கு கண்ணை மூடிட்டு அவன் பாட்டு ஒரு விலையை சொல்லுதான். சரி நம்ம எல்லாம் வீட்டுக்கு கிளம்புவோமா? எல்லாம் இன்னைக்கு ஒரு நாள் குத்துதல இன்னைக்கு வித்தாதான் வித்தபடி. என்ன டெய்லியுமே கோயிலுக்கு வர, வருஷத்துல ஒரு நாள் கோயிலுக்கு வராவ. சரி அயிலும் சந்தோஷமா செலவழிச்சு வாங்கிட்டு போனாமா. கடை போட்டுருக்கானு பின்ன லாபம் வராண்டாமா. எத்தனை நாள் தான் அவனும் வச்சு விலையை வச்சு வித்துக்கிட்டு இருப்பான். விலை கூட்டி வித்தாதான் அவனும் அவன் குடும்பத்தை காப்பாற்ற முடியும். அவனும் அதான் இன்னைக்கு வித்தா வித்தபடி வித்துக்கிட்டு இருக்கான்.
சரி சரி வாங்க, சாமியை தான் கும்பிட்டாச்சு, வந்த வேலை முடிஞ்சாச்சு. மாதிரி இங்க ஏன் வெட்டியா நின்னு பேசிட்டு இருப்பானா? வீட்டுல ஏகப்பட்ட சோழி கிடக்கு. வாங்க வாங்க வீட்டுக்கு போவோம், நேரம் வருதா போதா.